போர்க்குணம் கொண்ட பூமிக்காரனான செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு உண்டாகும். சகோதரர் விஷயங்களில் தலையிட்டு கெட்ட பெயரை சம்பாதிக்காதீர்கள். சந்திரனின் நகர்வு பண முடக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் இரண்டு மற்றும் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் நீண்ட காலமாக வாட்டிய நோய் பிரச்சனை இப்பொழுது தீரும். எதிரிகளின் சூழ்ச்சி மறையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் கொடுத்த வேலையை அக்கறையுடன் செய்வது நல்லது. வியாபாரம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். புதிய முதலீடுகள் இப்பொழுது வேண்டாம். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் உண்டாகும். நண்பர்கள், உறவினர்கள், அதிகாரிகள் உங்களுக்கு புதிய ஆதரவை கொடுப்பார்கள். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை தரும். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் உறவினர் வகையில் செலவு வரலாம். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். சனி பகவான் நான்காம் இடத்தை பார்ப்பதால் எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். குடும்பத்தில் புதிய ஜீவன் உண்டா.